உலகெங்கும் வாழும் தடயம் உறவுகளுக்கு வணக்கம். ஆனந்த குரலுக்கு ஆத்ம அஞ்சலி. ஊடக உலகின் உயிர்க்குரல் ஒன்று ஓய்ந்து போனதோ, ஊடக உலகின் உயிர்க்குரல் ஒன்று ஓய்ந்து போனதோ, ஓடித்திரிந்த மென்குரல் இன்று அவனி விட்டேகி அண்டம் கடந்ததோ, ஓடித்திரிந்த மென்குரல் இன்று அவனி விட்டேகி அண்டம் கடந்ததோ, ஞாலமெல்லாம் பறந்து வந்த சிறு நிலவின் ஒலியோசை மாயமானதோ, ஞாலமெல்லாம் பறந்து வந்த சிறு நிலவின் ஒலியோசை மாயமானதோ. தமிழினத் தலைமையின் தன்னினக் குரலை தரணியெல்லாம் பரப்பிய தாரகையே, தமிழ் இனத் தலைமையின் தன்னினக் குரலை தரணியெல்லாம் பரப்பிய தாரகையே, சிறு நிலவாக வலம் வந்து பெருநதியாக வளைந்தோடி, சிறு நிலவாக வலம் வந்து பெருநதியாக வளைந்தோடி உலகெல்லாம் ஒலித்து ஓய்ந்ததோ தங்கக் குரல் என்று, உலகெல்லாம் ஒலித்து ஓய்ந்ததோ தங்கக் குரல் என்று. பெண்ணினத்தின் பெருமையே தமிழினத்தின் தங்கமகளே, பெண்ணினத்தின் பெருமையே தமிழினத்தின் தங்கமகளே, சர்வதேச தமிழ்ச் செய்தியாளர் ஒன்றியத்தின் தலைவியே, சர்வதேச தமிழ் செய்தியாளர் ஒன்றியத்தின் தலைவியே, வரலாறு மறவாது வாழ்வாங்கு ஒலித்த ஆனந்தி சூரிய பிரகாசம் என்ற இன்குரலை, வரலாறு ஒருபோதும் மறவாது வாழ்வாங்கு ஒலித்த ஆனந்தி சூரிய பிரகாசம் என்கிற உங்களின் குரலை, பூமி விட்டு பறந்த பொன்னெழிலே, பூமி விட்டு பறந்த பொன்னெழிலே உங்களுக்கு தடயம் வலையொலியும் தன் இரங்கலை தெரிவிக்கிறது. உங்களுக்கு தடயம் வலையொலியும் தன் இரங்கலை தெரிவிக்கிறது. ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்கிறோம் தடயம் உறவுகள்.